அந்த பல்லி சில நேரத்தில் சொல்லுகின்ற பொழுது நமக்கு நல்ல செய்திகள் உண்டாகும். பல்லி இறங்குற பார்த்தா அந்த இடத்துல தீர்த்தம் தெளித்து வீட்டில் தண்ணி தெளித்து விட்டுருங்கோ. நமக்கு இந்த தெய்வ அனுகிரகம் அப்படியே பூரணமாக அந்த சித்திகள் நமக்கு கிடைக்கணும். அப்படியே கோடான கோடி நமஸ்காரம். இன்று பல்லி நம்ம வீட்டில் நிறைய இருக்கும். ஆனால் பல்லி பேசவில்லை, பல்லி கத்த மாட்டேங்குது, நமக்கு எதுவுமே தெரிய தெய்வம் பேச மாட்டேங்குன்னு சொல்லுவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா கிராமங்கள்லாம் மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா பல்லி நிறையா இருக்குது, பல்லி சத்தமே இருக்க மாட்டேங்குது. சில வீட்டில் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கும் பார்த்துங்க. எந்த திசை சொல்கிறதும் இருக்குது, பலன் பல்லி சொல்லும் பலன் இருக்குது. சில பேர் அந்த நிலைக்கின்ற நேரத்தில் சொன்னால் எந்த நிலையை சொன்னாலும் நமக்கு சித்தி உண்டாகும். சில ஒவ்வொரு காலகட்டங்களில் வந்து சூரிய அஸ்தமான நேரத்தில், சூரியன் உதயம் நேரத்தில், அதிகமாக சொல்ல போகும்போது பார்த்து இரவு நேரங்களில் வந்து மதிய நேரங்களில் வந்து காலையில் சில பள்ளியில் சில நேரத்தில் இருக்கிறது. அந்த பல்லி சில நேரத்தில் சொல்லுகின்ற பொழுது நமக்கு நல்ல செய்திகள் உண்டாகும், நல்ல மாற்றம் ஏற்படும். அது நமக்கே தெரிஞ்சுக்கணும். நம்மளாக இப்போ இந்த நேரத்தில் இது நடக்குது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அப்போ இந்த பல்லி வந்து அதிகமாக நிறைய இருக்குது, பேசலை அப்படின்னா அந்த வீட்டில் பணம் வரலை. நிறைய பேசலை அப்படின்னா அந்த இடத்துல வளர்ச்சி உண்டாகாது, lakshmi kadatcham இல்லை, தெய்வ அனுகிரகம் இல்லை என்று சொல்லுவாங்க. அந்த பல்லி வந்து இருந்து பேசவில்லை, கத்தலை அப்படின்னாக்கும் அப்படி சொல்லுவோம். அதுக்கடுத்து பல்லி கட்டாகக்கூடாது, பல்லியை அடிக்கக்கூடாது. பல்லி இறங்குற பார்த்தா அந்த இடத்துல தீர்த்தம் தெளித்து வீட்டில் தண்ணி தெளித்து விட்டுருங்கோ, சரிங்களா? அதுக்கடுத்து அந்த பல்லி வீட்டில் இறந்துட்டாவே கூட்டி விட்டுட்டு அந்த தண்ணி தெளித்து விட்டோம்னா தோசை மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சம் பால் விட்டு தெளித்து விட்டோம்னா தோசை நிவர்த்தி ஏற்படும். ஏன்னா அந்த தெய்வத்துக்கு சமமானது அந்த பல்லி. வீட்டில் கத்தின பலன். அந்த பல்லி சொல்லாமல் இருந்தாலும் கூட இதை செய்யணும், நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். பல்லி சொல்லணும் அப்படின்னா என்ன செய்வோம்? நம்மகிட்ட நிறைய வராங்க, சாமி தெய்வம் பேசலை, என்ன தெய்வம் பல்லி சொல்ல மாட்டேங்குது அப்படிம்பாங்க. அப்போ அந்த பல்லி கத்தணும் அப்படின்னா நமக்கு இந்த தெய்வ அனுகிரகம் அப்படியே பூரணமாக அந்த சித்திகள் நமக்கு கிடைக்கணும். அப்படியே அனுபவம் வரும். அப்படி பேசணும் அப்படின்னா விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், நெய், கொஞ்சம் கிராம்பு பொடி உள்ளே போட்டு விளக்கு ஏற்ற சாம்பிராணி பொடி போட செய்ய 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 அந்த பல்லி வந்து நமக்கு வந்து கத்த ஆரம்பிக்கும். சொல்லாமல் சொல்ல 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 பல்லி சொல்ல சொல்ல நமக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும், lakshmi kadatcham ஏற்படும், ஐஸ்வர்யம் பெருகும், எண்ணியது கோடி நடக்கும், சரிங்களா? இந்த பல்லி ரொம்ப விசேஷமானது. அதுக்கு வந்து உங்களுக்கே தெரியும், காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் அத்திவரதர், அங்கே பல்லி தோஷம் இருந்தால் அங்கே போய் சொல்லிக்கலாம், நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி நல்ல செல்வங்கள் சேரும். அனைவரும் இந்த பல்லி அனுகிரகம் பகவான் ரிஷிகள்னு சொல்லுவாங்க, தேவதைகள் என்று சொல்லக்கூடியது நம்ம தான் அதுக்கு வழிபடுறோம். எண்ணும் எழுத்தும் உயிரும் எல்லாமான இறைவனே. நம்ம தர்மத்தில் இந்து தர்மத்தில் எல்லாமே தெய்வமாக வழிபடுறது நம்ம தர்மம் தான். சுதந்திரம், நம்ம எப்படி வேணுமானாலும் வழிபட்டுக்கலாம். இப்படித்தான் வாழணும், எந்த தெய்வத்தையும் குறை சொல்லக்கூடாது. அது எல்லாம் எப்படி வேணுமானாலும் வழிபட்டுக்கலாம். அதான் நம்ம தர்மம் இன்ன வரைக்கும் அழியாமல் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.